Praise the Lord brothers and sisters. அப்போஸ்தலர் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் எண்பது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. யாரை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான்? ஸ்தேவானை கொலை செய்கிறதற்கு. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. யாருக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று? எருசலேமிலுள்ள சபைக்கு. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் எங்கே சிதறப்பட்டு போனார்கள்? யூதேயா சமாரியா தேசங்களில். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணினவர்கள் யார்? தேவ பக்தியுள்ள மனுஷர். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. எருசலேம் சபையார் ஸ்தேவானுக்காக மிகவும் துக்கம் கொண்டாடினார்கள். சரியா தவறா என கூறுக. தவறு. தேவ பக்தியுள்ள மனுஷர்தான் ஸ்தேவானுக்காக துக்கம் கொண்டாடினர். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து எவர்களை இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்தான்? புருஷரையும் ஸ்திரீகளையும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. சபையை பாழாக்கி கொண்டிருந்தவன் யார்? சவுல். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் எட்டு. எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தவர்கள் யார்?
சிதறிப்போனவர்கள். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. சமாரியாவிலுள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தவன் யார்? பிலிப்பு. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. சமாரியாவிலுள்ள ஒரு பட்டணத்தார் எதை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்? பிலிப்புவால் சொல்லப்பட்டவைகளை. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. ஜனங்கள் எதை கேள்விப்பட்டு கண்டு பிலிப்புவால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்? பிலிப்பு செய்த அதிசயங்களை. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பன்னிரண்டு. அநேகரிலிருந்த அசுத்த ஆவிகள் டேஸ் கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டு. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. பிலிப்புவின் மூலம் குணமாக்கப்பட்டவர்கள் யார்? அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. எந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று? சமாரியாவிலுள்ள ஒரு பட்டணத்திலே. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் பதினைந்து. சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தவன் யார்? சீமோன் என்ற மாயவித்தைக்காரன். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. மாயவித்தைக்காரனாகிய சீமோன் தன்னை ஒரு டேஸ் என்று சொன்னான். பெரியவன் என்று சொன்னான். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. எவர்கள் எல்லாரும் மாயவித்தைக்காரனாகிய சீமோனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள்? சிறியோர் பெரியோர் யாவரும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. மாயவித்தைக்காரனாகிய சீமோனை ஜனங்கள் எவ்வாறு எண்ணினர்?
தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணினர். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. சமாரியா நாட்டு ஜனங்கள் மாய வித்தைக்காரனாகிய சீமோனை மதித்து வந்தார்கள். சரியா தவறா என கூறுக. சரி. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபது. சமாரியா நாட்டு ஜனங்கள் மாய வித்தைக்காரனாகிய சீமோனை மதிக்க காரணம் என்ன? சீமோன் அநேக காலமாய் தன் மாய வித்தைகளினாலே ஜனங்களை பிரமிக்க பண்ணினதினால். அப்போஸ்தலர் எட்டு பதினொன்று. கேள்வி எண் இருபத்தி ஒன்று. பிலிப்பு எவைகளை குறித்து பிரசங்கித்தான்? தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. ஸ்திரீகளும் குழந்தைகளும் பிலிப்புவால் ஞானஸ்நானம் பெற்றனர். சரியா தவறா என கூறுக. தவறு. புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றனர் என்பதே சரி. அப்போஸ்தலர் எட்டு பனிரெண்டு. கேள்வி எண் இருபத்தி மூன்று. பிலிப்பை பற்றி கொண்டவன் யார்? மாயவித்தைக்காரனாகிய சீமோன். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. மாயவித்தைக்காரனாகிய சீமோனும் இயேசுவை விசுவாசித்து பேதுருவால் ஞானஸ்நானம் பெற்றான். சரியா தவறா என கூறுக. தவறு. பிலிப்புவால் ஞானஸ்நானம் பெற்றான் என்பதே சரி. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. பிலிப்புவால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தது யார்? மாயவித்தைக்காரனாகிய சீமோன். அப்போஸ்தலர் எட்டு பதிமூன்று.
வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் இருபத்தி ஆறு. சமாரியர் டேஸ் ஏற்றுக்கொண்டதை எருசலேமிலுள்ள டேஸ் கேள்விப்பட்டனர். தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டனர். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. எருசலேமிலுள்ள அப்போஸ்தலர்கள் எவர்களை சமாரியரிடத்திற்கு அனுப்பினார்கள்?
பேதுருவையும் யோவானையும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. சமாரியர் டேஸ் பெறாமல் இருந்ததை பேதுருவும் யோவானும் கண்டனர். பரிசுத்த ஆவியை பெறாமல் இருந்ததை. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்து வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. எவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி பேதுருவும் யோவானும் ஜெபம் பண்ணினர்? சமாரியர் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினாறு வசனங்கள் வரை. கேள்வி எண் முப்பது. பேதுருவும் யோவானும் வந்த பின்னரே சமாரியர் ஞானஸ்நானம் பெற்றனர். சரியா தவறா என கூறுக. தவறு. பிலிப்புவினாலே ஞானஸ்நானம் பெற்றனர். பேதுருவும் யோவானும் வந்த பின் பரிசுத்த ஆவியை பெற்றனர். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. சமாரியருக்கு எவ்வாறு பரிசுத்த ஆவி அருளப்பட்டது? பேதுருவும் யோவானும் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவி அருளப்பட்டது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. சீமோன் எவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்தான்? அப்போஸ்தலராகிய பேதுரு மற்றும் யோவானிடத்தில். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் டேஸ் பெறத்தக்கதாக எனக்கும் இந்த டேஸ் கொடுக்க வேண்டும் என்று சீமோன் அப்போஸ்தலரிடம் கேட்டான். பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. சீமோன் எதை பணத்தினால் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தான்? தேவனுடைய வரத்தை. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. உன் பணம் உன்னோடே கூட நாசமாய் போக கடவது யார் யாரிடம் கூறியது? பேதுரு மாயவித்தைக்காரன் சீமோனிடம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. தேவனுக்கு முன்பாக செம்மையாயிராதது எது? மாயவித்தைக்காரனாகிய சீமோனின் இருதயம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. இந்த விஷயத்திலே உனக்கு டேஸும் இல்லை டேஸும் இல்லை என்று பேதுரு சீமோனிடம் கூறினான். பங்குமில்லை பாகமும் இல்லை என்று மாயவித்தைக்காரனாகிய சீமோனிடம் கூறினான். அப்போஸ்தலர் எட்டு இருபத்தி ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி எட்டு. நீ உன் டேஸ் விட்டு மனந்திரும்பி டேஸ் நோக்கி வேண்டிக்கொள்.
துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள் யார் யாரிடம் கூறியது? பேதுரு மாயவித்தைக்காரனாகிய சீமோனிடம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி இரண்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் நாற்பது. ஒருவேளை உன் டேஸ் உனக்கு மன்னிக்கப்படலாம் என்று பேதுரு மாயவித்தைக்காரனாகிய சீமோனிடம் கூறினான். இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம் என்று. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. மாயவித்தைக்காரனாகிய சீமோன் எவைகளில் அகப்பட்டிருக்கிறதாக பேதுரு கண்டார்? கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் யார் யாரிடம் சொன்னது? மாயவித்தைக்காரனாகிய சீமோன் பேதுருவிடம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. நீங்கள் சொன்ன காரியங்களில் டேஸ் எனக்கு நேரிடாதபடிக்கு கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சீமோன் பேதுருவிடம் கூறினான். ஒன்றும் எனக்கு நேரிடாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள் என்று மாயவித்தைக்காரனாகிய சீமோன் பேதுருவிடம் சொன்னான். கேள்வி நாற்பத்தி நான்கு. கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாய் அறிவித்துச் சொன்னது யார்? பேதுருவும் யோவானும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் இருபத்தி ஐந்து வசனங்கள். கேள்வி நாற்பத்தி ஐந்து. பேதுருவும் யோவானும் சமாரியருடைய டேஸ் கிராமங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். சமாரியருடைய அநேக கிராமங்களில். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஆறு. பேதுருவும் யோவானும் சமாரியாவில் சுவிசேஷத்தை பிரசங்கித்துவிட்டு திரும்பி வந்த இடம் எது? எருசலேம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஏழு. காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போ யார் யாரிடம் கூறியது? கர்த்தருடைய தூதன் பிலிப்புவிடம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி நாற்பத்தி எட்டு. கர்த்தருடைய தூதன் பிலிப்புவிடம் நீ எழுந்து டேஸ் முகமாய் டேஸிலிருந்து வனாந்தர மார்க்கமாய் போ என்று சொன்னான். தெற்கு முகமாய் எருசலேமில் இருந்து. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரீ யார்?
கந்தாகே. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்தது யார்? எத்தியோப்பிய மந்திரி. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. எத்தியோப்பிய மந்திரி எவைகளுக்கெல்லாம் தலைவனாயிருந்தான்? கந்தாகேயின் பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. எத்தியோப்பிய மந்திரி தன் ரதத்தில் உட்கார்ந்து எதை வாசித்துக் கொண்டிருந்தான்? ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. டேஸுக்கு திரும்பி போகும்போது மந்திரி ஏசாயா ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். ஊருக்கு திரும்பி போகும்போது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் யார் யாரிடம் கூறியது? ஆவியானவர் பிலிப்புவிடம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. பிலிப்பு ஓடிப்போய் ரதத்துடனே சேர்ந்து கொண்டான். சரியா தவறா என கூறுக. சரி. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. டேஸ் உமக்கு தெரியுமா என்று பிலிப்பு எத்தியோப்பிய மந்திரியிடம் கேட்டான். நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்று. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. டேஸ் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று மந்திரி பிலிப்புவிடம் சொன்னான். ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. தன்னோடே உட்காரும்படி பிலிப்பு மந்திரியை வேண்டிக் கொண்டான். சரியா தவறா என கூறுக. தவறு. மந்திரிதான் பிலிப்புவை தன்னோடே உட்காரும்படி வேண்டிக் கொண்டான். அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஒன்று. கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. எத்தியோப்பிய மந்திரி வாசித்த வசனம் ஏசாயாவில் எந்த அதிகாரத்தில் உள்ளது?
ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டு வசனங்களில் உள்ளது. கேள்வி எண் அறுபது. இயேசு எதைப் போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார்? ஒரு ஆட்டைப் போல. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. எதை போல இயேசு தமது வாயை திறவாதிருந்தார்? மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி இரண்டு. எது எடுத்து போடப்பட்டது? இயேசுவின் நியாயம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி மூன்று. எப்போது இயேசுவின் நியாயம் எடுத்து போடப்பட்டது? இயேசு தம்மை தாழ்த்தின போது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி நான்கு. எது பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று? இயேசுவின் ஜீவன். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஐந்து. அவருடைய, அதாவது இயேசுவினுடைய டேஸ் யாராலே சொல்லி முடியும் என்று ஏசாயா கூறினார்? வம்சத்தை. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஆறு. ஏசாயா தீர்க்கதரிசி யாரை குறித்து இதைச் சொல்லுகிறார்? யார் யாரிடம் கேட்டது? எத்தியோப்பிய மந்திரி பிலிப்புவிடம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஏழு. பிலிப்பு டேஸ் முன்னிட்டு டேஸ் குறித்து மந்திரிக்கு பிரசங்கித்தான். வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி எட்டு. பிலிப்புவும் மந்திரியும் டேஸ் போகையில் தண்ணீருள்ள ஓரிடத்திற்கு வந்தார்கள். வழிநடந்து போகையில். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்பது. நான் டேஸ் பெறுகிறதற்கு டேஸ் என்ன என்று மந்திரி பிலிப்புவிடம் கேட்டான். ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்று. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் எழுபது. எப்போது ஞானஸ்நானம் பெறுவதற்கு தடை இல்லை?
முழு இருதயத்தோடு இயேசுவை விசுவாசிக்கும் போது ஞானஸ்நானம் பெறுவதற்கு தடையில்லை. கேள்வி எண் எழுபத்தி ஒன்று. மந்திரி இயேசு கிறிஸ்துவை டேஸ் என்று விசுவாசித்தான். தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்தான். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி இரண்டு. பிலிப்பு ரதத்தை நிறுத்தச் சொன்னான். சரியா தவறா என கூறுக. தவறு. மந்திரிதான் ரதத்தை நிறுத்தச் சொன்னான். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி எட்டு வசனங்கள். கேள்வி எண் எழுபத்தி மூன்று. பிலிப்பும் மந்திரியும் தண்ணீரில் இறங்கினார்கள். சரியா தவறா என கூறுக. சரி, இருவருமே தண்ணீரில் இறங்கினர். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி நான்கு. எத்தியோப்பிய மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்தது யார்? பிலிப்பு. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஐந்து. பிலிப்பை கொண்டு போய் விட்டது யார்? கர்த்தருடைய ஆவியானவர். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஆறு. சந்தோஷத்தோடே தன் வழியே போனவன் யார்? எத்தியோப்பிய மந்திரி. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஏழு. எப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார்? பிலிப்பும் மந்திரியும் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி எட்டு. கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை எங்கே கொண்டு போய் விட்டார்? ஆசோத்திலே கொண்டு போய் விட்டார். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஒன்பது. பிலிப்பு ஆசோத்திலிருந்து எங்கே வந்தான்? செசரியாவுக்கு வந்தான். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். கேள்வி எண் எண்பது. பிலிப்பு ஆசோத்திலிருந்து செசரியாவுக்கு வருகிற வரையில் டேஸ் சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டு வந்தான்.
சகல பட்டணங்களிலும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அடுத்த பார்ட் அடுத்த வீடியோவில் வெளிவரும், அதை மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா எந்த பகுதியிலிருந்து வேத பகுதி போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலேருந்து வேத பகுதிகள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.